நேயர்களுக்கு வணக்கம். நாங்கள் இன்றைக்கு என்னென்றால் ஒரு சத்தான கால உணவு பார்க்க போகிறோம். அது என்னென்று பார்த்தீங்களென்றால் பாசிப்பயறு துவையல். நாங்கள் முதல்ல என்ன செய்யணும், இந்த பாசிப்பயரை முதல் நாள் இரவு ஒரு 5-6 மணி நேரத்துக்கு முதல் ஊற வைக்க வேணும். ஊற வச்சுட்டு அவிச்சால் தான் அது நல்ல சாஃப்டாக வரும், நல்லா இருக்கும். சில பேர் உடனே அவிக்கணும், ஆனால் அந்த ஊற வச்சு அவிக்கிற சுவை இருக்காது. அதால் நீங்கள் ஒரு 5-6 மணி நேரத்துக்கு முதல் இந்த பாசிப்பயிரை முழு பயிரை வறுக்க தேவையில்லை, பச்சை பயிறு அதை நீங்கள் ஊற வைக்க வேணும். ஊற வச்சுட்டு அவிக்க அடுப்பில் வைக்க முதல் நல்லா கழுவணும். ஏனென்றால் நல்லா கழுவினால் அளவான தண்ணியோடு நீங்கள் அடுப்பில் வச்சு குறைய நெருப்பில் அவிச்சு கொண்டு வரைக்க நீங்கள் அப்படியே மூடி விட்டீங்கன்னால் அந்த தண்ணியிலேயே அப்படியே அவிஞ்சிடும், வடிக்க தேவையில்லை. அப்போ அதில் இந்த பயிரில் இருக்கிற சத்தெல்லாம் அதுக்குள்ளேயே போயிடும். நாங்கள் வடித்தோம்னா என்ன செய்யும், அவிஞ்சு அந்த பயிரில் இருக்கிற சத்தெல்லாம் வேஸ்ட்டாக போயிடும். நாங்கள் சாப்பிட்றது சத்து உணவுக்குண்டுக்காக சாப்பிடக்க நாங்கள் அதை வேஸ்ட் ஆக்கக்கூடாது. அதால் குறைய தண்ணியில் குறைய நெருப்பில் விட்டு கொஞ்சம் அளவான உப்பு போட்டு பதமாக அவிக்கணும். இப்போ நாங்கள் இதை ஊற வச்சேன்னா இப்போ இதை நான் கழுவிட்டு நல்லா கழுவிட்டு அடுப்பில் வைக்க போகிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்க, நான் பயிறு இப்போ அவிய வச்சுருக்கிறேன். இங்கே பாருங்க, தண்ணியை கொஞ்சம் வந்துட்டு பயிறுன்ற அளவை விட ஒரு கொஞ்சம் மட்டம் கூட நிற்கிது. இதுக்குள்ளே நாங்கள் இப்போ அளவான உப்பை போட்டுட்டு அடுப்பை போட்டு முதல் நல்லா கொஞ்சம் கொதிக்கிற சூட்டில் கூட அடுப்பை விட்டு சூட்டுற அளவில் அடுப்பை போட்டுட்டு கொதித்த உடனே நல்லா லோவில் விட்டுட்டு மூடி விடுங்க. மூடி விட்டால் ஒரு 10 நிமிஷத்துக்கு இடையில் உங்களுக்கு நல்லா அவிஞ்சு வந்துடும். ஓகே, இப்போ நாங்கள் அடுப்பை போட்டு மூடி விடுவோம். பார்த்தீங்களா, நான் இப்போ மூடி வச்சிருந்த பாருங்க, ஒரு கொஞ்சம் தண்ணி கூட நான் வடிக்கலை, அப்படியே குழஞ்சு நல்ல இதாக வந்துட்டு. இப்போ நாங்கள் என்ன செய்ய போகிறோம், இதுக்குள்ளே அளவான தேங்காய் பூ போடுறோம். ஃப்ரெஷ்ஷாக நீங்கள் திருவி அளவான தேங்காய் பூவும் இனிப்பு சர்க்கரை, நான் சர்க்கரை கொஞ்சம் வெட்டி வச்சுருக்கிறேன், சர்க்கரையும் போட போகிறோம். சர்க்கரை விருப்பம் இல்லாத, இனிப்பு விருப்பம் இல்லை, நாங்கள் இனிப்பு போடாமல் தான் சாப்பிட போகிறோம்னா நீங்கள் இதை தனியாக தேங்காய் பூவை மட்டும் போட்டு கிளறி இப்படி நல்லா அடுத்தீங்கன்னா அடுப்பை இப்போ நீங்கள் ஃபுல்லாக குறைக்கலாம். குறைச்சிட்டு இப்போ நீங்கள் இதில் கொஞ்சம் சர்க்கரையை போடலாம், விரும்பினா போடலாம். நீங்கள் போடாமல் சாப்பிட்றத போடாமல் சாப்பிடுங்க. இப்போ நீங்கள் போடுற சர்க்கரை கொஞ்சம் சின்ன சின்ன ஓரளவு கட்டியாக இருந்தால் கூட அந்த சூட்டில் அது அப்படியே கரைஞ்சி வந்துடும்.
இப்படி நீங்கள் எல்லாத்தையும் சேர்க்க வேணும். சர்க்கரை பயரெல்லாம் சேர்ந்து வர வேணும். சேர்ந்து வர இப்போ உங்களுக்கு நல்ல ஒரு ஆரோக்கியமான காலை உணவு. பயறு என்றால் அதில் எவ்வளவு புரோட்டீன் எல்லாம் இருக்குது. இந்த நாங்கள் புலம்பெயர் நாட்டில் நாங்கள் காலையில் பான் பான்னு ஒரே பானைத்தானே சாப்பிட்றோம். அவசரத்தில் வேலைக்கு போகிற அவசரம், பிள்ளைகளுக்கும் நாங்கள் பானைகளை கட்டி கொடுக்குறோம். வளர்கிற பிள்ளைகளுக்கு இப்படியான புரோட்டீன் உடம்புக்கு மிச்சம் நல்ல. அதால் வேலைக்கு போகிற நாங்கள் கூட இதை ஒரு சின்ன ஒரு டிஷ்ஷில் இப்படி ஒரு இதில் மூடி உள்ளதில் எடுத்து கொண்டு போய் நீங்கள் சாப்பிடலாம். சூடான தேசங்கள்ண்டா தேங்காய்ப்பு போட்டது கொஞ்சம் புளிச்சிடும். குளிர் தேசங்களுக்கு நல்லா இருக்கும். மேலிடங்களுக்கு கொண்டு சாப்பிடவும் நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நாங்கள் இதை முடிச்சிட்டோம். இந்த பார்த்தீங்களா இப்படி வந்துட்டது. இதை நீங்கள் ஒரு பார்த்துங்க எப்படி இருக்குன்னு பாருங்க. சர்க்கரையெல்லாம் தெரியுது. இங்கே பாருங்கள், சில சர்க்கரை துண்டுகளும் தெரியுது. அது இப்படியே சூட்டில் கரைஞ்சி வந்துடும். இதை நீங்கள் இனி ஒரு டீ போட்டுட்டு உங்களோட காலை உணவுக்கு டீயோட சேர்த்து சாப்பிடலாம். நல்ல டேஸ்ட்டாக இருக்குது. இதை நீங்கள் செய்து சாப்பிட்டு பார்த்துட்டு கொமெண்டார் போடுங்க.
Like and subscribe.
அடுத்த காணொலியில் நாங்கள் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.